ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். நான் வந்து இப்போ கோவிலுக்கு வர்றதுக்கு மணி பதினொன்று ஆயிடுச்சு. நீங்களாம் நேரமாக கிளம்பி கோவிலுக்கு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து குலதெய்வ கோவிலுக்கு போனால் ரொம்ப சிறப்புன்னு சொல்லி சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்காங்களா போயிட்டு வாங்க. என்னால் போக முடியல, ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கிறனால போகலாம், முயற்சி பண்ணி தான் போயிருக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஒத்து வரல, அதனால் போக முடியல. அதனால் பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்காவது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் சாமி கும்பிட்டு சாப்பிட்டு இப்போ வந்து ரெண்டுங்கட்டான் ராய்த்தாள் மாதிரி பதினோரு மணிக்கு கோயிலுக்கு வர முதல் ஆள் நானாக தான் இருப்பேன். ஒன்றா நேரமாக வருவாங்க, இல்லைன்னா ஈவினிங் வருவாங்க. ஆ சரி இப்பயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. கோவிலில் சாமி கும்பிட்றதுக்காக நம்ம ஊர் உள்ளூர் மாரியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கேன். அடுத்தது வந்து கருப்பராயன் கோவிலுக்கு போகணும். ஓகே, இப்போ வாங்க நம்ம ஒவ்வொரு சாமியாக தரிசனம் பண்ணலாம். அந்த விளாக் தான் இன்றைக்கி உங்களுக்கு வரப்போகுது. ஆராதனா குட்டிக்கும் சுகாஸ்க்கும் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் எங்களோட ஆடி, தெரியுதான்னு தெரில, ஆடி ஆஃபரில் எடுத்த ட்ரெஸ் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அவங்க ரெண்டு பேரும் அங்கே அந்த சைடு போயிட்டாங்க. வரட்டும், எப்படி இருக்குது ட்ரெஸ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் நல்லா இருக்கான்னு சொல்லி சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து செலெக்ஷன் வந்து அவங்க அப்பா, அதனால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். குட்டி இங்கே வா, ரெண்டு பேரும் இல்லைங்கள். இதுதான் வந்து ஆடி பதினெட்டு ட்ரெஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுங்கள். ஹாய் சொல்ல ஆராதனா. ஹாய். இதுக்கு வந்து ஒரு லெகின் ஃபேண்ட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க தேவையில்லாமல். நில்லுமா நில்லுமா. உனக்கு சுகாஸ் குட்டிக்கு எப்படி இருக்குது, ஆராதனா குட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
எப்போ ஊரில் அங்கே?
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் சக்தி மாரியம்மன் கோவில். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊர் சக்தி மாரியம்மன் கோவில். தீபம் போட்டாச்சு. சுகாஸ் ம் சக்தி மாரியம்மன் சாமி கும்பிட்றதா இல்லை வேர்த்து விறுவிறுக்க திரிவேணிதான் ஆ கோவிலுக்கு வந்துட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நம்ம ஊர் கருப்பராயன் கோவில். போன டைம் வந்து திருவிழாவப்ப நான் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த சாமி தான். திருவிழா முடிஞ்சு இப்போ ரெண்டே வாரத்தில் வந்து ஆடி நோம்பி வந்தாச்சு. வா சுகா சாமி பாரு. திருவிழாவப்போ ஒரே ஜே ஜேன்னு கூட்டமாக இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாரும் காலையில் நேரமாகவே வந்து சாமி கும்பிட்டு போயிட்டாங்க. பூவெல்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம தான் டூ லேட்டு. இதான் கருப்பராயன், தெளிவாக தெரியுதா? அதுக்கப்புறம் மினி சாமி காட்டு.
நீசாமி கேட்டோம் அன்னைக்கு எப்படி அலங்காரமா அப்படியே பூ தோடிச்சு அழகா அப்படியே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அப்படியே பால் வெள்ளையா தெரிஞ்சது நைட்டு பார்க்கும்போது. இப்பயும் அப்படித்தான் இருக்குது, ஆனா பூ மாலை தான் இல்லை.
ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது. அதுவும் சிலை.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாமியை வேண்டிக்கிறேன், நீங்களும் நல்லா வேண்டிக்கோங்க. இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில நல்லதே நடக்கும், பிரச்சனையெல்லாம் தீர்ந்து. சாமி காட்டுறியா?
காட்டிட்டேன்.
இனிமேலாவது நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்ந்து சந்தோஷமா இருக்கலாம். சந்தோஷமே வந்து நிலைக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு.
The phone catch booty, yeah.
கருப்புராயன் தான் காப்பாற்றணும் எல்லாத்தையும்.
Catch better back. That's what doing with Mackie.
Friends, அங்கே மாரியம்மன் கோவிலில் வந்து வீடியோ சரியாக எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் சாமி கும்பிட்டுருந்தாங்க. சரி அவங்களையே கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு எடுக்கவே இல்லை. இப்போ இங்கே கருப்பராயன் கோவில் வேணால் யாரும் இல்லை, நாங்கள் தான் சாமி கும்பிட்டு ஒரு சில ஃபோட்டோஸுகள் மட்டும் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இவ்வளோதான் ஆடி நோம்பி. அதுக்கப்புறமா போயிட்டு ஏதாவது ஸ்பெஷலாக செஞ்சு சாப்ப சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்தோம்னா நோம்பி முடிஞ்சிடும். பெரியம்மா வேறு ஊருக்கு வாங்க வாங்கன்னு சொல்லியிருக்காங்க, போக முடியுமா என்னன்னு தெரில, பார்ப்போம். ஓகே, இப்போ நல்லா சாமி தரிசனம் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. நீங்களும் நல்லா வேண்டிக்கோங்க.
ம்
ஓகே, ஆ போட்டு வச்சுக்கலாம்.
பண்றேன்.
ம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு சாமி கிட்ட இருக்கிற சாக்லேட்டையும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு சாப்பிட்டு நாங்கள் வந்து இப்போ ஜாலியாக வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். யார் ஆராதனா குட்டி? ஆராதனா குட்டி வந்து குடையெல்லாம் வேறு எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. குடையை பிடிச்சிட்டு தான் நாங்கள் வந்து போக போகிறோம். வெயில் காலங்கிறனால குடையை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இவங்க வந்து கீழே கடந்து உப்பு பாக்கெட் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. இது வந்து கோவிலில் யூஸ் பண்ணதாட்டு இருக்குது. அங்கே வாங்க, அங்கே வாங்க. ஓகே, இப்போ நம்ம வீ வீட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணலாமா? ஏய், ரெண்டு பேரும் அங்கே நில்லுங்க. இங்கே வாருங்க, இங்கே வாருங்க. கிளம்பலாமா? சாமி கும்பிட்றோமா இல்லையா? சாக்லேட் எடுத்தாச்சு, சாப்பிட்டாச்சு. ஆ ஆ
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இருக்கிற ஒரு பழக்கம் என்ன கெட்ட பழக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவிலுக்கு வந்தேன்னா ஏதாவது கண்ணை பறிக்கிற மாதிரி மல்லிகை பூவோ ஜாதி மல்லிகை அது மாதிரிலாம் இருந்தால் ஆட்டை போட்டுருவேன். அது வந்து என் பழக்கமாயிடுச்சு. ஒரு சிலர் வந்து எடுக்கக்கூடாதுங்கிறாங்க, ஒரு சிலர் கோவிலில் எடுத்து வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. வைக்கலாமா வைக்கக்கூடாதுன்னு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓ, ஒட்டி போட்டுருச்சு.
முல்லைப்பூ வாடி போச்சு, இருந்தாலும் சரி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். வந்தோடனே இது வந்து கண்ணை உறுத்துச்சா, அதனால இப்போ எடுத்துட்டு இருக்கிறேன். இப்படி பூ சாமி கிட்ட இருந்து எடுத்து வைக்கலாமா வைக்கக்கூடாதான்னு சொல்லுங்க. அவங்க கொடுக்கறத நம்ம வாங்கி வைக்கலாம், அது தெரியும். நம்மளா எடுக்கலாமா என்னன்னு தெரில. ஆனால் நான் வந்து இது காலங்காலமாக செஞ்சுட்டு இருக்கிற ஒரு பழக்கம். ஓகே, எடுத்தாச்சு. எப்படி பார்த்தீங்களா, நம்மளுக்காகவே வச்சிருக்கிறாங்க. பின்னெல்லாம் வைக்கல, அவைலபிள் இல்லை. அடிச்சு போடு சாமி வந்து, அதனால நம்ம ஓடிடலாம். இது நல்ல பழக்கமா என்னன்னு சொல்லுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம வந்து கிளம்ப போகிறோம்.
கெட்ட பழக்கம்.
சாமி கும்பிட்டாச்சு. கருப்பராயனை நீங்களும் தரிசனம் பண்ணிக்கங்க. நம்ம வாழ்வில் இனிமேலாவது இந்த தீப ஒளி, தீபம் ஏற்றுறது எதுக்குன்னா அந்த ஒளி போல சுடர் விட்டு வாழ்க்கையிலும் அந்த ஒளி வரணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தீபம் போட்டாச்சு சாமிக்கு. சாமி தான் நல்லா வச்சிருக்கணும், கருப்பராயன் தான் துணை இருக்கணும் எல்லாத்துக்குமே.
கேட்ச்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளம்புறோம். பூ வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த டாப் பார்த்தீங்கன்னா ஒன்லி டூ ஃபிஃப்டி தான். எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிடுங்க எனக்கு. ஓகே, உண்மையை நான் தான் சொல்கிறேன்.
அம்மா, இதுல பார்க்க அச்சு ப்ளூ, அதுல பார்க்க லேஸ் ப்ளூ.
இல்லை, அச்சு ப்ளூ தான், லேஸ் ப்ளூ இல்லை.
ஆமா, லேஸ் ப்ளூ.
லைட்டாக டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகே, இப்போ பூ வச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். வாங்க போகலாம்.